Shark real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற ஏரியா சன்னியாசி குண்டு மெயின் ரோடு. வண்டி போகுது பாருங்கள். இது வந்து சன்னியாசி குண்டு மெயின் ரோடு. அதில் வந்து இந்த ரோட்டில் நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோட்டில் இந்த இடம் இருக்குது. பதினேழுக்கு ஐம்பத்தி ஏழு இடம். பின்னாடியும் முன்னாடியும் ஒரே சைஸு. பதினேழுக்கு ஐம்பத்தி ஏழு. இது வந்து மேற்கு திசையை நோக்கி இருக்குது. இடம் ரோட்டு மேலேயே இருக்குது. அப்படியே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே இருக்குது. வீடு எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு பெரிய குடோன் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு குடோன் இருக்குது. அமைதியான ஏரியா, எந்த தொந்தரவுமே இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இந்த ஏரியா. நல்லா அற்புதமாக வீடை கட்டிட்டு ஜம்முன்னு பாருங்கள். இங்கெல்லாம் காரு வெளியில் தான் நிறுத்தியிருக்கிறாங்க. நல்லா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு நல்ல அற்புதமான இடம். ரோட்டு பேஸ்லேயே இருக்குது. இது ரோடு பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோடு. எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஏரியா இந்த இடம். இந்த மனை வந்து விற்பனைக்கு பதினேழுக்கு ஐம்பத்தி ஏழு. அனைத்து வசதிகளும் கொண்ட வீட்டு மனை, அற்புதமான மனை. பதினேழுக்கு ஐம்பத்தி ஏழு மேற்கு திசையை நோக்கி இருக்குது. சுற்றி முற்றியும் வீடுங்கள் எல்லாமே இருக்குது. ரோடு வசதி இறங்குனா மெயின் ரோடு வரக்கூடிய இடத்துல இருக்குது. சுற்றி முற்றியும் பாருங்கள், குடோனு எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். நன்றி.